السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுடைய கிருபையினால் ஃபஜ்ர் நேர தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை பெற்றவர்களாக அல்லாஹுடைய மார்க்கத்தை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்திலே இந்த சபையிலே நாம் எல்லாம் ஒன்று குழுமி இருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை துவங்குகிறேன். அன்புக்குரியவர்களே, இன்றைய உலகில் வாழக்கூடிய சமூகம் தங்களுடைய வாழ்க்கை நெறியை எப்படி அமைத்துக் கொள்கிறார்கள் என்று சொன்னால், பெரும்பாலும் வீணானவற்றுக்காக தங்களுடைய நேரங்களை செலவழிக்கக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கலாம். ஆனால் இஸ்லாம் வீணான காரியங்களிலிருந்து விலகி இருக்குமாறு மனித சமுதாயத்தை சொல்கிறது. அதிலும் குறிப்பாக நீங்கள் பார்க்கலாம், இருபத்தி மூன்றாவது அத்தியாயம் சூரா அல் மூமினூன், அதில் மூன்றாவது வசனத்துல மூமின்கள் குறித்து அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் பேசுறான். ஆரம்பத்தில் ஒரு பத்து பத்து வசனங்கள்ல மூமின்கள் எப்படி இருப்பார்கள், இறைவனை நம்பிக்கை கொண்ட இறை நம்பிக்கையாளர்கள் எப்படி இருப்பார்கள் என்று சொல்லிட்டு அவர்களுக்கு என்ன கிடைக்கும் நாளை மறுமையில அதை அல்லாஹ் சொல்லி காட்டுறான். சில பட்டியல்கள் அல்லாஹ் போடுறான். அதுல ஒரு செய்தி என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த இருபத்தி மூணாவது அத்தியாயம் மூன்றாவது வசனத்துல ஒல்லதீனஹும் அனில் லஹ்வி முஅரிதூன், அவர்கள் அந்த இறை நம்பிக்கையாளர்கள் வீணானவற்றை புறக்கணிப்பார்கள். எதெல்லாம் வீணான காரியமா இருக்குதோ அதில் என்ன செய்ய மாட்டாங்க, அவர்கள் நுழைய மாட்டார்கள், அதை புறந்தள்ளி விடுவார்கள். இதுதான் மூமின்களுடைய நிலையாக இருக்கும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இந்த வசனத்தில் நமக்கு சொல்லி காட்டுறான். ஏன் இந்த வசனத்தை இப்ப நான் எடுத்து காட்டுறேன்னு சொன்னா, இன்னைக்கு சமூகம் வந்து செல்போன்ல இந்த ரீல்ஸுங்கிற ஒரு விஷயத்தை என்ன செய்றாங்க, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த சின்ன சின்ன வீடியோக்களை பார்க்கறதுல அதிகமான மக்கள் மூழ்கி போய் கிடக்குறாங்க. இந்த சின்ன சின்ன ஷார்ட் வீடியோஸ் இதை பார்த்துட்டே இருக்கிறனால நிறைய பாதிப்புகள் வந்து இப்ப கண்டுபிடிச்சு சொல்றாங்க. எப்படியெல்லாம் பாதிப்பு வருது? அதாவது ஒரு ரீல்ஸ் பார்க்க, ஒரு வீடியோ பார்க்கறான்னு வைங்களேன், அந்த வீடியோ கொஞ்சம் காமெடியா இருக்கும் காமெடியா இருக்கும் அதை பார்த்து சிரிப்பாங்க.
அடுத்த செகண்ட் அடுத்த வீடியோ பாஸ் பண்றாங்க இல்லையா, அது கொஞ்சம் கோரமா இருக்கும், காட்சி கோரமான காட்சியா இருக்கும். இப்ப சமீபத்துல ஒரு ரெண்டு நாள் ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி நடந்த சம்பவம், எந்த அளவுக்கு இந்த ரீல்ஸ் மோகம் சினிமாக்கள் மக்களை வந்து ஒரு மோசமான ஒரு பாதைக்கு அழைத்து செல்வது என்பதற்கு இந்த காரணம் பார்த்தீங்கன்னா, ஒரு மிக ஒரு உதாரணம் பார்த்தீங்கன்னா அந்த திருத்தணியில நடந்த சம்பவம் தெரியுமா மக்கள் உங்களுக்கு? திருத்தணியில் நடந்த சம்பவம் தெரியாதா? ஆ, வடமாநில இளைஞரை வந்து ட்ரெயின்ல போயிட்டு இருக்கும் பொழுது சில ப சில சிறுவர்கள், பதினேழு வயசு மதிப்புள்ள சிறுவர்கள், அது பின்னாடி சொல்றேன், அதுதான் இன்னைக்கு இந்த தலைப்பு எடுக்கிறதுக்கு காரணம். அப்ப அது மாதிரியான ஒரு கோர காட்சிகள் வரும். வரும்போது பார்த்த உடனே ஷாக் ஆவான். ஷாக் ஆகணும் என்ன ஆகும்? ஃபர்ஸ்ட் சிரிக்கிறான், ஃபர்ஸ்ட் ஒரு வீடியோ காமெடி வீடியோ சிரிக்கிறானா, அடுத்து தள்ளும் பொழுது கோரமான காட்சி வருது. உண்மையிலேயே அது போன்ற அந்த காட்சிகளை பார்த்த வைங்களேன், யாருக்கெல்லாம் மனித நேயம் உள்ளத்துல இருக்கிறதோ அந்த மனித நேயம் படைத்தவர்கள் கண்டிப்பாக உங்களுடைய உள்ளம் பாதிப்புக்குள்ளாகும். இப்ப அந்த காட்சியை போடும் பொழுதே என்ன சொல்றாங்கன்னா, இதயம் பலவீனமாக இந்த காட்சியை பார்க்காதீங்க அப்படின்னு தான் போடுவாங்க. அப்ப அது மாதிரியான அந்த வீடியோக்கள் பார்க்கும் பொழுது டக்குன்னு மூளை என்ன ஆகுது, டக்குன்னு மாறுது. ஃபர்ஸ்ட் சிரிக்குது, அப்புறம் இது மாதிரி ஒரு காட்சியை பார்க்கும்போது அப்படியே பாதிப்பாகுது, அதுக்கப்புறம் மாறுது. இப்ப டக்கு டக்குன்னு மாறுதா இல்லையா? இதனாலேயே மன அழுத்தங்கள் ஏற்படுகிறது, நிம்மதி இல்லாத ஒரு நிலை ஏற்படுகிறது. இதை பார்க்கறதுனால என்ன பண்றான், இதை அப்படியே தன்னுடைய வாழ்க்கையில செயல்படுத்தியும் காட்டுறான். இந்த ரீல்ஸ் பார்க்கறாங்களே, இதை பார்த்துட்டே இருக்க என்ன பண்ணுவான், ஓ இந்த மாதிரி நம்ம செய்யலாம்னு சொல்லிட்டு இஸ்லாமியர்கள் கூட என்ன பண்றாங்க, அது மாதிரி செய்யக்கூடிய காட்சியை பார்க்கிறோம். அப்படி டான்ஸ் ஆடுற மாதிரி ஆடி பேக்ரவுண்ட்ல இந்த சினிமா கூத்தாடிகள் பாடுவாங்களே அந்த பாட்டை போட்டு அதை அப்படியே பரப்பி விடுறது. ஒத்த வீல்ல வீலிங் பண்ணுவான். இதை என்ன செய்வான், பார்த்து அப்படியே ரீல்ஸ் எடுத்து போடுவான். சில நான் சில நான் மாதங்களுக்கு முன்னால் சென்னையில ஒரு முஸ்லீம் இளைஞன் ரீல்ஸ் போடுவதற்காக என்ன செய்யறான், பைக்கில் வேகமா போறான், போய் நேரா போய் முட்டி மோதி மூத்தாவும் போயிடுறான். அப்ப பாதிப்பை பார்த்தீங்களா? இதை பார்த்துட்டே இருக்க என்ன ஆகுது, ஓ இதை மாதிரி நம்ம செய்யணும் அப்படின்ட்டு. அப்ப இந்த ரீல்ஸ் மோகத்துல இன்னைக்கு என்ன செய்யுது சமூகம், விழுந்து கிடக்கு. சினிமா மோகத்திலையும் விழுந்து கிடக்கிறான், சினிமா பைத்தியமா இருக்கிறான். அதற்கு பெரிய உதாரணம் ஒண்ணுமே சொல்ல தேவை, நீங்க பார்க்கலாம். அதாவது தமிழ்நாட்டில் ஒரு வடமாநில இளைஞனை கண்டந்துண்டமா வெட்டி நாசப்படுத்திருக்கிறானுவோ, மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு காரியம் அரங்கி இருக்குது. அந்த செய்தியெல்லாம் ஒரு துணுக்கு செய்தியா போட்டு மலேசியால ஒரு கூத்தாடி என்ன பண்றான், கையசைக்கிறான், அதை தலைப்பு செய்தியா போட்டு விடுறான். இவர் கையசைத்தார், இவர் சென்னையிலிருந்து புறப்பட்டு மலேசியா சென்றடைந்தார், அங்கு நிகழ்ச்சியை நடத்தினார், அங்கு பாட்டு பாடினார். எந்த அளவுக்கு வந்து சினிமா பைத்தியமா இருக்காங்க பாத்தீங்களா, எதை மக்கள் மத்தியில கொண்டு போறாங்க பாத்தீங்களா? அப்ப இது மாதிரி இந்த சினிமாவும் என்ன செய்யுது, இன்னைக்கு மக்கள் மத்தியில மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அன்புக்குரியவர்களே, இதிலிருந்து நாம விடுபடணும் இன்ஷா அல்லாஹ். உங்களுடைய பிள்ளைகளை ரொம்ப கவனமா நீங்க பார்க்கணும். உங்க நம்முடைய பிள்ளைகளை நாம் ரொம்ப பக்குவமாக பார்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். இளைய சமுதாயம் இன்றைக்கு திசை மாறி பாதை மாறி சென்று கொண்டிருக்கிறார்கள்.
ஒவ்வொரு பெற்றோர்களும் கவலையில் மூழ்கி இருக்கிறார்கள். என் பிள்ளையுடைய நிலை என்னாவும் தெரியல, செல்போன்ல மூழ்கி இருக்கிறான், சினிமா பார்க்கறான், இது மாதிரியான ரீல்ஸ்ல மூழ்கி கிடக்கிறான் அப்படின்ட்டு ஏராளமான பெற்றோருடைய கவலை இன்னைக்கு இருக்கக்கூடிய காட்சியை பார்க்கும். அன்புக்குரியவர்களே, இந்த சினிமா ஏற்படுத்திய தாக்கம் என்ன நினைக்கிறீங்க? ஏதாவது சமூகத்தை நன்மையை தந்திருக்கா? ஒரு கடுகளவு கூட நன்மையை தரலங்க. பேசுவார்கள், அதாவது என்ன சொல்லுவாங்க, சினிமா பெரிய தாக்கத்தை ஏற்ப ஒரு அளவு தாக்கத்தை ஏற்படுத்தாது. இன்னைக்கு சமூகத்துல வன்முறைக்கு காரணம் சினிமா, இன்னைக்கு சமூகத்துல ஆபாசத்துக்கு காரணம் சினிமா, இன்னைக்கு சமூகத்துல போதை கலாச்சாரத்துக்கு காரணம் சினிமா தான். இன்னைக்கு அரசியல வந்து என்ன செய்யறாங்க, நாங்க மக்களை நல்வழிப்படுத்துவோம், நாங்க மக்களை பாதுகாப்பு சொல்லிட்டு இருப்பான். ஆனா இவர்கள் தான் காரணமா இருந்திருக்கிறார்கள். சினிமால ஹீரோ என்ன செய்வான், சிகரெட் குடிக்கிற மாதிரி காட்சி காட்டுவான், போதை மது மது குடிக்கிற மாதிரி காட்சி காட்டுவான், கஞ்சாக்கு அடிக்க அடிக்டான மாதிரி காட்சி காட்டுவான். இதெல்லாம் காட்டிட்டு இன்னைக்கு வந்து என்ன பண்றான், நாங்க சீர்திருத்த வந்திருக்கிறோம், நாங்க மக்களை என்ன செய்யறோம், நல்லதை நோக்கி கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லி காட்டுவார்கள். அப்ப இன்னைக்கு மோசமான கலாச்சாரத்துக்கு, வன்முறைக்கு, காதலுக்கு, ஆபாசத்துக்கு, போதை கலாச்சாரத்துக்கு மிகவும் மிக ஒரு ரோல் மாடலாக இருப்பது இந்த சினிமா தான். அப்ப இந்த சினிமா விட்டு நம்ம என்ன செய்யணும், ஒதுங்கி இருக்கும் சீன்னு சொல்லணும். இவர்களை மதிக்கவே கூடாது. இவர்களெல்லாம் இன்னைக்கு சமூகத்தில் மிக பெரிய ஒரு விளைவை ஏற்படுத்தியவர்கள். அன்புக்குரியவர்களே, இந்த ரீல்ஸ் சொன்னல போட்டாங்க, எந்த அளவுக்கு ரீல்ஸ் போறது இவனுக்கு மனசு வருது பாருங்க. ட்ரெயின்ல ஒரு வடமாநில பயணிக்கிறான், அவனை காட்டி என்ன செய்யறான், கத்தி வச்சு மிரட்டுறான், மிரட்டி அடிக்கிற மாதிரி வெட்டுற மாதிரி அதை ரீல்ஸ் எடுக்கிறான். அந்த இளைஞன் அவன் அவர்கள்ட்ட இருந்து தப்பிச்சு என்ன செய்யறான், போறான். திருத்தணியில நடந்த சம்பவம். அப்ப திருத்தணியில இறங்கி அவன் போயிட்டு இருக்கும்போது விடலை, தூக்கிட்டு போய் என்ன செய்யறாங்க, ஒரு இடத்துல வச்சு கண்டந்துனமா வெட்டுறான். அந்த நேரத்துல அவனுடைய நிலை எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்க. முகத்துல வெட்டுறான், வயிற்றுல குத்துறான், கையில வெட்டுறான், ரத்த கலரி ஆகுறான். ஆகி அவனை அப்படியே பார்த்தவனே விட்டுட்டு போயிடுறாங்க. பொதுமக்கள் வந்து என்ன செய்றாங்க, அந்த பையனை பிடிச்சி இன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல சிகிச்சை எடுத்துட்டு இருக்காத வைங்களேன். இந்த இந்த போக்குக்கு யார் காரணம்? இவர்கள் யார்? இந்த பதினேழு வயசு சிறுவர்கள் யார்? எல்லாம் கஞ்சாக்கு அடிக்ட் ஆயிட்டு இருக்கிறான். அரக்கோணத்துல உள்ளவன், திருவிழாங்காடுல உள்ளவன், நெமிலியில உள்ளவன் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாம் பதினாறு வயசு பதினேழு வயசு. இவனுக்கு என்ன தண்டனை? சிறுவர் சீர்திருத்த பள்ளியில போட்டு வச்சு சீர்திருத்த அந்த சிறையில கொண்டு போய் வச்சிருக்கிறாங்க. நல்ல சாப்பாடு கிடைக்கும். இன்னைக்கு பொதுமக்கள் என்ன செய்யறாங்க, இது மாதிரியான ஒரு காட்டு மிராண்டிய செயலை செய்தவர்களுக்கு கடும் தண்டனை கொடுக்கணும்னு சொல்லிட்டு இருக்கிறான். ஆனா இன்னைக்கு என்ன நிலை, அவர்களை வந்து சீர்திருத்த பள்ளியில வச்சு என்ன செய்வாங்க, பாதுகாத்து வச்சுப்பாங்க. அன்புக்குரியவர்களே, இப்படிப்பட்ட ஒரு நிலைக்கு இவர்களை தள்ளியது யார்? சினிமா கலாச்சாரம் இல்லையா? போதை கலாச்சாரம் இல்லையா? அப்ப இது மாதிரியான விஷயங்கள்ல நாம ரொம்ப கவனமா இருக்கணும். அன்புக்குரியவர்களே, இன்னைக்கு இந்தியா முழுவதும் பெரும் பெரும் தலைவர்கள் என்ன செய்யறாங்க, மிகப்பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்படியுமா நடக்கும்? அட நீ ரீல்ஸ் போடுற, பாட்டு பாடி ஆடி ரீல்ஸ் போடுற, ஓகே, ஒருத்தரோட உயிரோடு விளையாண்டு ரீல்ஸ் போடலாமாடா? உன்னுடைய உள்ளத்துல என்ன இருக்கு? அப்ப இந்த போதை ஏற்படுத்திய கலாச்சாரத்தை பத்தியிலா, இந்த போதை இவனுக்கு அப்படி தள்ளி விடுகிறது, மனித நேயத்தை உள்ளத்துல எடுத்து விடுகிறது.
இந்த போதை கலாச்சாரம் அங்க மட்டும் இல்லை, சென்னையில மட்டும் இல்லை, நம்ம ஊர்லயும் இருக்கத்தானே செய்யுது, ஒவ்வொரு ஊர்லயும் இருக்கத்தானே செய்யுது. பயப்படுறாங்களே. பள்ளிக்கூடத்துல சர்வ சாதாரணமாக இன்னைக்கு கூலிப்பு போன்ற இந்த கஞ்சா போன்ற போதைப் பொருட்கள் நடமாடுவதை பார்க்கிறோமே, எல்லாரும் பயப்படுறாங்க. இவங்களை கண் இந்த பாருங்க, இந்த சம்பவம் நடந்திருக்கு, ட்ரெயின்ல மக்கள் இருந்திருப்பாங்களா மாட்டாங்களா? அதெல்லாம் சந்தேகத்தை ஏற்படுத்துது. சரி, ஒரு இடத்துல வச்சு அவனை வெட்டிட்டு இருக்கிறாங்க, மக்கள் பார்த்திருப்பாங்க மாட்டாங்களா? ஏன் தெரியுமா? பயப்படுறாங்க. இவர்களுடைய நிலை வந்து சரியான நிலை கிடையாது. இந்த கஞ்சால விழுந்துட்டான் வைங்களேன், போதையில இருந்துட்டான்னு சொன்னா என்ன வேணுமானாலும் பண்ணுவான். அதனால தான் என்ன செய்யற, எல்லாமே பயப்படுறான். போலீஸ்ல கொண்டு போய் குடிச்சா கூட போலீஸே பயப்படுறாங்க. போலீஸ்ல கொண்டு போய் பிடிச்சு கொடுத்தா கூட அவர்களே பயப்படக்கூடிய நிலைக்கு இருக்கு. அப்ப இன்னைக்கு இதெல்லாம் அரசாங்கம் என்ன செய்யணும்? இந்த விஷயத்துல கவனம் செலுத்தி இரும்பு கரம் கொண்டு தடுக்கணும். இது மாதிரியான போதை ஆசாமிகளை, போதையில இருந்து சமூகத்துல மிகப்பெரிய சீரழிவை ஏற்படுத்தக்கூடியவர்களை அரசாங்கம் என்ன செய்யணும்? இரும்பு கரம் கொண்டு மிகப்பெரிய ஒரு துரிதமான ஒரு நடவடிக்கை எடுக்க கடமைப்பட்டிருக்கிறது. இது செய்வார்களா என்பது தெரியல. மதுனால மதுவை சொல்லுவாங்க, மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுமாங்க. ஆனா மது விற்கிறது யார் தான்? அரசாங்கம் தான் விற்பாங்க. இன்னைக்கு பாருங்க, ஜனவரி ஒண்ணு என்ன ரேட்டு தெரியும், எவ்வளவு காசு தெரியுமா? கோடிக்கணக்கான காசு இன்னைக்கு போவோம். இந்த ஜனவரி ஒண்ணு இது கூட என்ன, இதை கொண்டாடுறோங்கிற பேர்ல என்ன செய்வான்? சாராயத்தை தான் குடிப்பான். சாராயத்தை குடிச்சு என்ன செய்வான்? ஆட்டம் போடுவான், ஆக்சிடென்ட் போறோம், சண்டை வரும், பிரச்சனை வரும், வெட்டுவான், குத்துவான். அப்ப எவ்வளவு பெரிய ஒரு மோசமான விளைவுகளை இந்த போதை ஏற்படுத்துகிறது. ஒரு பக்கம் மது நாட்டுக்கு வீட்டுக்கு கேடுன்னு சொல்றிய, மறுபக்கம் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி வியாபாரம் சொல்றிய. அப்ப இது என்ன நிலை? அப்ப சமுதாயத்துக்கு நலன் பயப்பதாக இருந்தால் அரசாங்கம் என்ன செய்யணும்? இது போன்ற விஷயத்துல கவனம் எடுத்து இரும்பு கரம் கொண்டு போதைக்கு எதிராக மிகப்பெரிய ஒரு நடவடிக்கை எடுக்கணும்னு சொன்னா, இப்ப நீ இந்த பதினேழு வயசு பையன் பண்ணான்னா இல்லையா, அடுத்தது பத்து வயசு பையன் பண்ணுவான், கத்தியை எடுப்பான், குத்துவான், என்ன வேணாலும் பண்ணுவான். நாளைக்கு இது இது நினைச்சு பார்க்கணும். அடுத்தவங்கிறனால விட்டுட்டு போயிட்டில அந்த சூராஜிங்கிற சுராஜிங்கிற அந்த சிறுவன், அந்த இளைஞன், இதை நம்ம வீட்டு பையனா இருந்தா நாளைக்கு நடக்கும், நல்லா காப்பாத்தணுங்க. என்னுடைய வீட்டுல உள்ள ஒரு ஒரு பையனா இருந்தா என்ன எப்படி துடிப்போம், அது மாதிரி தானே அவங்க குடும்பத்தை துடிச்சிருக்கும். இதனை எல்லாரும் உணரணும். இந்த பாதிப்பை நமக்கு ஏற்படுத்தினா எப்படி இருக்கும் என்பதை உணர்ந்துதான் எல்லாம் செயல்படணும். பொதுமக்களும் பார்க்கல, அரசாங்கம் சரியான நடவடிக்கை எடுக்கல, அதே மாதிரி போலீஸ் என்ன செய்யல, இந்த பார்க்கல. ரயில்ல இருந்தா ரயில்வே துறை இருக்கா இல்லையா, ரயில்வே போலீஸ் இருக்கிறாங்களா இல்லையா, பொதுமக்கள் பார்க்கணுமா இல்லையா? அப்ப பொது நலத்தோடு நம்ம வாழக்கூடிய நேரத்துல நாம் நம்முடைய சமூகத்தை பாதுகாக்கலாம். அப்ப இதெல்லாம் அவன் எக்கேடு விட்டு போனா என்ன, நமக்கு என்ன, நம்ம ஒதுங்குறதுல எந்த பயனும் கிடையாது. அப்ப இது மாதிரியான மோசமான விளைவுகளை ஏற்படுத்துவது சினிமா. இந்த கூத்தாடிகள், இந்த கூத்தாடி பைத்தியத்தை பார்த்தீங்களா? அட இவனை பாக்குறதுக்கு, இந்த சினிமா கூத்தாடி பாக்குறதுக்கு புள்ளைக்கு வந்து உடம்பு சரியில்லை, ஐசியூல வச்சிருக்கான். என் புள்ளைய ஐசியூல வச்சாலும் பரவாயில்ல, நான் இவனை பார்க்க வருவேங்கிறாங்க. எவ்வளவு பெரிய மோசமான ஒரு நிலை பாருங்க. எனக்கு இன்னைக்கு எக்ஸாம், இன்னைக்கு எனக்கு எக்ஸாம் எக்ஸாம் போனாலும் பரவாயில்ல, இவனை நான் பார்க்கணும் அப்படிங்கிறாங்க. எங்க போய் கொண்டிருக்கிறது சமுதாயத்துடைய நிலையை பார்த்தீங்களா? இன்னைக்கு நம்ம ஊருக்கே இந்த கூத்தாடி வந்தா நம்ம ஊர்ல உள்ளவங்க போகாம இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா?
போகத்தான் செய்வாங்க. நல்லா காப்பாற்றணும். இதெல்லாம் நம்ம என்ன செய்யணும்? இது மாதிரியான விஷயங்கள்ல ரொம்ப கவனமா இருந்து இந்த சினிமா கலாச்சாரத்தை தூக்கி எறியக்கூடியவனா இருக்கணும். சினிமா தான் முழுக்க முழுக்க காரணம். லவ்வுக்கு காரணம் சினிமா, ஆபாசத்துக்கான சினிமா, வன்முறைக்கு காரணம் சினிமா, போதைக்கு காரணம் சினிமா தான். அப்படிப்பட்ட அந்த சினிமா கலாச்சாரத்தை தூக்கி எறியக்கூடிய மக்களாக நாம் இருந்தோம் என்று சொன்னால் நம்முடைய சமூகம் நலன் பெறும். அதனால தான் அல்லாஹ் சொல்லி காட்டுறான், உள்ளதீனகும் அனில்லகவி மூரிதோன், மூமின்கள் வீணானதை புறக்கணிப்பார்கள். இன்னைக்கு நாம கூட சில சர்வசாதாரணமா உட்கார்ந்து சில காமெடி ஷோல உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், சில சினிமாக்களை உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறோம், சில பாட்டுகளை உட்கார்ந்து கேட்டுட்டு இருக்கிறோம். மூமின்கள் வீணானதை புறக்கணிப்பார்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்படிப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களையும் என்னையும் நம்முடைய குடும்பத்தவர் அனைவர்களையும் ஆக்கிய அல்புரிவாளர் என்று அல்லாஹ் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.